நம்ம தமிழ் சினிமாவுல எல்லாரோட மனசையும் கவர்ந்த பாட்டிகள் யாரெல்லாம் தெரியுமா? அப்பத்தா கேரக்டர்லாம் வேற லெவல். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ்.என். லக்ஷ்மி. தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல பாட்டி கேரக்டர் அப்படின்னாலே லக்ஷ்மியை விட்டா ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் சும்மா பிச்சு உதறிடுவாங்க. இவங்க தன்னோட இறுதி காலங்கள்ல கூட சின்ன திரை தொடர்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு நடிப்பின் மேல எஸ்.என். லக்ஷ்மி பாட்டிக்கு அவ்வளவு ஆர்வம். இந்த பாட்டி தான் எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான பாட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். கமலஹாசனோட மைக்கேல் மதன காமராஜன், மகாநதி, விருமாண்டி இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேனி குஞ்சரம்பாள். பல படங்கள்ல ஏ.ஆர். ரஹ்மான் இசையில பின்னணி பாடகியா இருந்தவங்க தான் இவங்க. இந்த பாட்டி ஒரு பாடகி அப்படின்னு இங்க நிறைய பேருக்கு தெரியாது. இவங்க குஷி, காதல் சடுகுடு, விசில், திருப்பாச்சி, சிவகாசி, தமிழ் படம் அப்படின்னு எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட பாடல்களும் ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. இவங்களோட பாடல்கள்லாம் கேளுங்க, ஓ இந்த பாட்டை பாடினது இவங்களா அப்படின்னு கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இந்த பாட்டியை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொல்ல பாக்குற சீனா இருக்கட்டும், இவனுக்கு ஒரு பாயாசத்தை போற்ற வேண்டியதான்னு சொல்ற டைலாக்கா இருக்கட்டும், இவங்களுக்கும் விவேக்குக்கும் எப்பவுமே காம்போ அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரங்கம்மாள். தமிழ், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு 3 மொழி படங்கள்லையும் இவங்க கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன வேடங்கள் கொடுத்தாலுமே அதை அவ்வளவு சூப்பரா நடிச்சு கொடுப்பாங்க கே.ஆர். ரங்கம்மாள். நிறைய பேருக்கு ஃபேவரேட் பாட்டியா இவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. முனியாண்டி விலங்கியல் 3ஆம் ஆண்டு படத்துல வடிவேல் கூட இவங்க சேர்ந்து பண்ண காமெடி காட்சிகள்லாம் பார்க்கும்போது இப்பவுமே நம்ம வயிறு குலுங்க சிரிப்போம். அதை தள்ளியும் நிறைய படம் இருக்கு. உங்களோட ஃபேவரேட்டான படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பறவை முனியம்மா. நம்ம தமிழ் சினிமாவுல மறக்க முடியாத பாட்டி அப்படின்னா நிறைய பேர் இவங்களோட பெயரை தான் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல அறியப்பட்ட முகமும் பறவை முனியம்மா அம்மா தான். தூள் படத்துல இவங்களோட நடிப்பு ரசிகர்களை பயங்கரமா கவர்ந்து இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இவங்க பாடின சிங்கம் போலே பாட்டுலாம் நம்மளால மறக்கவே முடியாது. அதுக்கப்புறமா கோவில், தேவதையை கண்டேன், சண்டை, தமிழ் படம், பலே பாண்டியா, வீரம் அப்படின்னு எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா சின்னத்திரை சமையல் நிகழ்ச்சியிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. பறவை முனியம்மா அம்மா இப்ப நம்ம கூட இல்ல அப்படின்னாலுமே இவங்களோட இறுதி காலம் வரைக்குமே சினிமாவுக்காக இவங்க உழைச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குலப்புள்ளி லீலா. மலையாள சினிமாவில இருந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்த ஒரு பாட்டி தான் குலப்புள்ளி லீலா. ஆனா இவங்க பாட்டியா வரல, யங் ஸ்டேஜ்லயே வந்திருக்காங்க. ரஜினியோட முத்து படத்துல இவங்க நடிச்சிருப்பாங்க. அப்ப ரொம்ப யங் ஸ்டேஜ்ல இருந்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு ரஜினியோட வயசு கம்மி தான். அதுக்கப்புறமா பல படங்கள்ல இவங்க நடிச்சாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா விஷாலோட மருது படம் தான் இவங்களுக்கு ஒரு நல்ல கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துல இவங்களோட கேரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய வலு இருக்கும். அப்பத்தாவா நடிச்சு தன்னோட கம்பீரமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அண்ணாத்த படத்துல ரஜினியோட அப்பாத்தாவாவும் நடிச்சிருந்தாங்க. ஆனா ரஜினியை விட இவங்களுக்கு ஏஜ் கம்மி தான். இது வரைக்கும் நீங்க பார்த்து வியந்து போன பாட்டி யாரு, எந்த பாட்டியோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.